விஜயோட தாத்தா சொன்னதுக்கப்புறமா விஜய்க்கு வேறு வழியே இல்லாமல் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ அங்கே போன உடனே டாக்டர் இந்த மாதிரி வெண்ணிலா வந்து இனிமேல் இங்கேயே இருக்கட்டும், இங்கேயே வச்சு ட்ரீட்மெண்ட் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது டாக்டர் வந்து வெண்ணிலாவை செக் பண்ணி பார்க்குறாரு. ஸோ வந்து அப்போது டாக்டர் வந்து விஜய் கிட்ட சொல்கிறாரு, இல்லை விஜய் அதுக்கு சான்ஸே இல்லை, இப்போ தான் அவங்கள்ட்ட கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது, அதுவுமே விஜய் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க வேறு, கண்டிப்பாக ஒரு டூ வீக்ஸில் இவங்களுக்கு நல்லாவே குணமாயிரும், எல்லா ஞாபகங்களும் வந்துடும். அப்படி இருக்கப்போ நீங்கள் வந்து இங்கே வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாது, நீங்கள் கூட்டிகிட்டு போகணும், உங்களை பார்க்க பார்க்க தான் உங்களுக்கு பழைய ஞாபகங்கள்லாம் வரும் அப்படின்னு சொல்ல, என்னோடய ஒய்ஃபு அதுதான் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னா உங்கள் ஒய்ஃப் கிட்டே எடுத்து சொல்லுங்கள், கண்டிப்பாக புரிஞ்சுப்பாங்க. சரியானதுக்கப்புறமா வந்து நம்ம அவங்களுக்கு ஒரு லைஃப்பை இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்து சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்கள் ஒய்ஃப் புரிஞ்சுக்குவாங்க. பட் இங்கே வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது இப்போ இருக்க சுச்சுவேஷனில், வேறு வழியே இல்லை, வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் நீங்கள் தான் கன்வின்ஸ் பண்ணணும், ஒரு பேஷண்ட்டை இந்த பேஷண்ட்டை குணமாக்குறது உங்கள் கையில் தான் இருக்குது விஜய் அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ என்ன பண்ணுறதுனே புரியல விஜய்க்கு. வேறு வழி இல்லாமல் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாரு வெண்ணிலாவை திரும்பவுமே விஜய். ஸோ அதை பார்த்த உடனே தாத்தாக்கு பெரிய அதிர்ச்சி. அது என்னடா இப்போ நினச்சிட்டு இருக்க உன் மனசில், திரும்ப எதுக்கடா கூட்டிகிட்டு வந்த, இப்போ தானே நான் சொன்னேன் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, யாரையாவது வச்சு பார்த்துக்கலாம், ஹாஸ்பிட்டலே வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணுன்னு சொல்லி சொன்னேன் இல்லை அப்படின்னு உடனே விஜய் சொல்கிறாரு, இல்லை தாத்தா நானுமே அதே மாதிரி கொண்டு போய் விடலான்னு தான் போனேன், பட் டாக்டர் வந்து ஒரு டூ வீக்ஸில் கண்டிப்பாக க்யூர் ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, எனக்கு ஒரு டூ வீக்ஸ் டைம் கொடுங்க தாத்தா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, டூ வீக்ஸாக கண்டிப்பாக முடியாது, இந்த வீட்டில் வெண்ணிலாவை என்னால் அனுமதிக்க முடியாது, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது, இவளை கூட்டிகிட்டு போய் திரும்பவுமே ஹாஸ்பிட்டலில் விட்டுரு, பாவம் காவேரியை கொஞ்சமாவது நினச்சி பார்த்தியா, உன்னோட நிம்மதிக்காக இப்போ வெண்ணிலா சரியாயிடுச்சு அப்படின்னா உனக்கு நிம்மதி, ஆனால் அவளோட நிம்மதியை நிமிஷத்துக்கு நிமிஷம் நீ தான் கெடுத்துட்டு இருக்க, அவளை பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்கு. சரி நான் உன்கிட்ட ஒன்றே ஒன்று கேட்குறேன் விஜய், தாத்தா என்ன இப்படி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி நீ தப்பாக நினைக்காத. இப்போது காவேரி வந்து இந்த மாதிரி ஒரு பையனை லவ் பண்ணி அவனுக்கு ஞாபகம் எல்லாம் மறந்து போய் அவன் வந்து கூட்டிகிட்டு வந்து அவனை இந்த வீட்டில் வச்சுக்கிட்டு அவனை கையை பிடிச்சி அவனை வந்து சரி பண்ணுறேன் சரி பண்ணுறேன்னு சொல்லி இந்த வீட்டில் உன் கண்ணு முன்னாடி அவள் எல்லாமே பண்ணிட்டு இருந்தா, நீ பண்ணுற மாதிரியே பண்ணிட்டு இருந்தா உனக்கு ஓகேவா, உனக்கு கஷ்டமா இருக்குமா இருக்காதா, அதுக்கு பதில் சொல்லு அப்படின்ன உடனே விஜய் வந்து அப்படியே அமைதியாகவே ஒரு பக்கம் இருக்காரு. யோசிச்சு பார்க்குறல்ல, உன்னால் இந்த ஒரு நிலைமையை நினச்சி கூட பார்க்க முடியலல்ல, அவ்வளோ வேதனையாக இருக்குல்ல, அப்போது அவள் மட்டும் அந்த மாதிரி சகிச்சுக்கிட்டு இருக்கணும்னு அவளுக்கு என்ன இருக்குது, ஒரு ஒரு நாளும் அவள் அழுகிறா, அவள் புழு மாதிரி துடிக்கிறா, அது உன் கண்ணுக்கு தெரியலையா விஜய்? வெண்ணிலாவை பற்றி இவ்வளோ யோசிக்கிற நீ ஏன் காவேரியை பற்றி யோசிக்க மாட்டேங்கிற? அவள் உன்னையே நம்பி வந்த உன் பொண்டாட்டிடா, ஃபஸ்ட்டு அவள் தான் முக்கியம், எனக்கு தெரியாது, நீ இவளை கூட்டிகிட்டு போய் திரும்பவும் விட்டுரு அப்படின்னு தாத்தா ரொம்ப வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாரு. அப்போ வந்து பாட்டி வராங்க, டே என்னடா திரும்பவும் கூட்டிகிட்டு வந்துட்ட, என்னதான் நினச்சிட்டு இருக்க, காவேரியை பற்றி நினச்சியா இல்லையா, ஒழுங்கா கூட்டிகிட்டு போய் விட்டுரு, நீ நேரம் விட்டுட்டு வந்துருவ அப்படின்னு நாங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தோமே அப்படின்னு சொல்ல, நீ உள்ளே போமா நான் பேசிக்கிறேன் அப்படின்னு தாத்தா பேசுகிறாரு. உடனே விஜய் வந்து நீங்கள் சொல்கிற எல்லாமே எனக்கு புரியுது, பட் எனக்காக ஒரு ரெண்டே ரெண்டு வாரம் டைம் கொடுங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க தாத்தா, நான் வந்து இன்னொரு ஒரு ஐடியா சொல்கிறேன், நான் வீட்லேயுமே ஒரு கேர்டேக்கர் வச்சுறேன், நான் நான் வந்து அவள்கிட்ட எல்லாமே அவ அவ கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன், ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் பார்த்துக்கிறேன், மற்ற எல்லாமே கேர்டேக்கர் பார்த்துக்கட்டும், இதுக்கு ஒன்றுக்கு மட்டும் எனக்கு பெர்மிஷன் கொடுங்க, எனக்கு வேறு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து அழுகாத குறையாக வந்து நின்று கெஞ்சிட்டு இருக்காரு. சரி இப்போ என்ன சொல்ல வர, ஆனால் காவேரியோட தான் நீ டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அவ கூட நீ என்ன நீ இருக்கிற, என்ன நேரம் ஒதுக்குற, அவகிட்ட நீ என்ன பேசுகிற, அவள் பாவமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, அவள் நீ இல்லாத நேரம் எவ்வளோ அழுகிறா தெரியுமா, சரி சரி ஆளை வச்சு பார்த்துக்கிறதுக்கு உனக்கு பெர்மிஷன் கொடுக்குறேன், ரெண்டே ரெண்டு வாரம் தான் டைம், அப்புறமும் வந்து நீ இந்த மாதிரி சரியாகலை, இந்த வீட்டில் தான் வச்சிருப்பேன்னு நினச்சா என் மூஞ்சிலே முழிக்காது, நீ என்கிட்ட பேசவே பேசாத அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட வந்து தாத்தா சொல்லிடுறாரு. உடனே விஜய் சரி தாத்தா நான் ஆளை வச்சு நான் பார்த்துக்கிறேன், நான் காவேரி கூடயே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து சரி வெண்ணிலா விட்டுட்டு போ, அவளுக்கு என்ன தேவை என்ன தேவையில்லை, எது என்ன பார்த்துக்கணும், என்ன டேப்லெட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ நானும் பாட்டியும் பார்த்துக்கிறோம், நீ போ அப்படின்னு வெண்ணிலா நீ வாமா, நீ வந்து போய் அவளுக்கு என்னென்ன தேவையோ கொடு அப்படின்னு சொல்லி த பாட்டிக்கிட்ட வந்து தாத்தா வந்து சொல்லிடுறாரு. இப்போ காவேரியை நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் போயிட்டு பார்க்கும்போது காவேரி என்ன நீ நம்புறல்ல, என் மேலே உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல, ஃபஸ்ட்டு அதை சொல்லு அப்படின்னா நான் கண்டிப்பாக நம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. எனக்கு ஒரு ரெண்டு வாரம் மட்டும் டைம் கொடு, அதுக்குள்ளே கண்டிப்பாக வெண்ணிலாக்கு வந்து சரி பண்ணிடலாம் அப்படின்னு டாக்டருமே சொல்லியிருக்காங்க. டூ வீக்ஸ் மட்டும் பார்க்கலாம், ரெண்டு வாரம் கூட என்னை நம்பு காவேரி, எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்லி காவேரி கிட்ட வந்து விஜய் கேட்குறாரு. ஸோ காவேரியுமே சரி டூ வீக்ஸ் டூ வீக்ஸ் தானே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் திரு திரு முழிச்சிட்டே வந்து பார்க்குறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து தாத்தா கேட்கும்போது சந்தோஷப்படுறாரு. சரி கண்டிப்பாக ஒரு பதினஞ்சு நாள் பல்ல கடிச்சிட்டு இருந்தா அப்படின்னா எதுவாக இருந்தாலும் ஒரு சொல்யூஷன் வந்துடும் அப்படின்னு சொல்லி தாத்தாக்கும் ஒரு பக்கம் வந்து நிம்மதியாக இருக்குது. ஸோ அடுத்து என்னெல்லாம் ட்விஸ்ட் நடக்க போகுது, என்னெல்லாம் வந்து ப்ளே பண்ண போகிறாங்க ராகினி அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.